ஒரு மிகப்பெரிய நீண்ட அரசியல் அனுபவம், சட்டமன்ற நாடாளுமன்ற மத்திய அமைச்சராக இருந்தவர். ஏறக்குறைய செஞ்சி ராமச்சந்திரன் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்றது உறுதியாக விட்டது. ஓபிஎஸ் பையன் அங்கே சேர போறது தெரிஞ்சு ஓபிஎஸ்ஸே வந்து விஜய்கிட்ட பேசினதாக ஒரு தகவல் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் அவரும் அங்கதான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாங்க.
இப்போ ஒரு மாநாடு நடத்துறதுக்காக இவ்வளவு தூரம் நெருக்கடிகளை ஃபேஸ் பண்றாரு. ஒருவேளை விஜயனுடைய அந்த வளர்ச்சியை பார்த்து திமுக பயப்படுதா?
இந்த மாநாடு தள்ளி போறதுக்கு காரணம் வந்து அவங்கள்ட்டே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு. முதல்ல திருச்சின்னாங்க, அப்புறம் சேலம்னாங்க, அப்புறம் மதுரைன்னாங்க, இப்போ விழுப்புரத்தில் அதுவும் வந்து அந்த வின்னு வரணுமா, விழுப்புரம், விக்கிரவாண்டி, வி சாலை எல்லாமே வியில் வரணும் மாதிரி அதை தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க போல. திமுக வந்து விஜயை பார்த்து பயந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம், திமுகங்கிறது ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷ கட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு மூலை முழுக்கெல்லாம் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு வலுவான வாக்கு வங்கி வச்சிருக்கு, வலுவான கூட்டணி வச்சிருக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. அப்படின்னு விஜயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விஜயை பார்த்து பயப்படணும்னா நாம் தமிழர் தான் பயப்படணும்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அப்படிங்கிறது வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. வர 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் மாநாடுடைய தேதி அப்படிங்கிறது தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏதேனும் அவர்களுக்கு நெருக்கடி இருக்குதா? என்ன நடக்குது?
நெருக்கடிங்கிறது வந்து ஒரு 21 கேள்விகள் கேட்டாங்க. 50,000 பேருக்கு தான் நீங்கள் பெர்மிஷன் கேட்டிருக்கீங்க. பட் நீங்கள் கொடுக்குற வாகனத்தின் அடிப்படையில் பார்த்தா 1,00,000 பேர் வரும். இந்த 50,000 பேருக்கு உண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டி, அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி இடமா தான் இருக்குது. ஒரு அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரோடு போடணும். நிறையா அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க போல். இது எல்லா மாநாடுகளுக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான். ரெண்டாவது வந்து 23ஆம் தேதிங்கிறது வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஒரு 10-15 நாள் தான் இருக்குது. இந்த 15 நாளுக்குள்ளே இந்த 50,000 பேர் வரக்கூடிய அந்த இது போடணும், செட்லாம் ரெடி பண்ணணும், இந்த ஸ்டேஜ் ரெடி பண்ணணும், டாய்லெட் ரெடி பண்ணணும். அந்த ரோடுகளே வந்து தார் ரோடு போட சொல்லியிருக்காங்க மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறதுக்கு. இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறதுக்கு ஒரு 15 நாளில் செய்ய முடியுமாங்கிறது ஒரு கேள்வி. அதனால் இப்போ வரக்கூடிய தகவல் என்னென்னா, விஜயினுடைய வீட்டில் புஸ்ஸி ஆனந்த் அவர்லாம் நிர்வாகிகள் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாநாட்டு தேதியை தள்ளி வைக்கலாம், ஏறக்குறைய இப்போ விட்டாங்கன்னா அடுத்து ஜனவரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட் சொல்கிறாங்க. அதனால் மாநாடு தள்ளி போகிறதுக்கு தான் இப்போ அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பழைய அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள்லாம் போய் சேர போகிறதா சொல்லி ஒரு சில தகவல்கள் வருது. முக்கியமாக பார்க்கும்போது செஞ்சி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து சேர போகிறதா செய்திகள் வந்துட்டு இருக்குது. என்ன நடந்துட்டு இருக்குது?
இல்லை, முதல்ல பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் கட்சியில் சேர போகிறதாக சொன்னாங்க. இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் பார்த்தா பாமக ஆரம்பித்ததில் முதல் அவர் தான் தலைவராக இருந்தார். அவர் தான் அந்த பாமகவினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் இருக்கக்கூடியவர், படித்தவர். எம்ஜிஆரே ரொம்ப ஒரு உயரிய இடத்துல வச்சுருந்தார். ஒரு அரசியலில் கொஞ்சம் ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு நபர் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஒரு பல்வேறு கட்சிக்கு போனார். பாமக தொடங்கியதில் முக்கிய பங்காற்றினார். அப்புறம் வந்து அவர் தான் பாமகவினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதுக்கப்புறம் பாமகலேருந்து வந்துட்டார். அதுக்கு பிறகு அதிமுக இருந்தார். திருப்பி அதுக்கு பிறகு தேமுதிக ஆரம்பிக்கிறப்ப அந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக இருந்தார் பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் தான் வந்து இப்போ வந்து இதில் சேர போகிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அவர் ஓபிஎஸ் அணியில் இருக்கார் முதல்ல. அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் இப்போ தேமுதிக வந்து விலகி திருப்பி அதிமுக சேர்ந்தார். அதிமுக ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்கார். அவர் தான் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறதாக ஒரு தகவல் போச்சு. இப்போ பட் அவர் இல்லை, செஞ்சி ராமச்சந்திரன் அப்படிங்கிற பேர் அடிபடுது. செஞ்சி ராமச்சந்திரன் தான் அவைத்தலைவராக போகிறாரு அப்படிங்கிறது. செஞ்சி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் வயது 80 வயது ஆகுது இப்போ அவருக்கு. ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட செயலாளர் இருந்தவர். 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சராக இருந்தவர். அதாவது திருவண்ணாமலை, விழுப்புரம் அந்த பகுதியில் ஒன்றிணைந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய தளபதியாக இருந்தவர், மிகப்பெரிய செல்வாக்குள்ள நபராக இருந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, வைகோ கட்சியை விட்டு பிரிந்த பிறகு அந்த திமுகவிலிருந்து விலகி வைகோ கூட வெளியே வந்துறார். அப்புறம் வைகோ வந்து மேலே இருக்கக்கூடிய வாஜ்பாய் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கொடுத்து அந்த அந்த கூட்டணியில் இருக்கிறப்ப இவர் மத்திய நிதித்துறை இணையமைச்சராக இருந்தார். சென்ட்ரலில் 5 வருஷம் மத்திய நிதித்துறை இணையமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு மதிமுகவில் அங்கிருந்து வெளியேறி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அதிமுகவில் சேர்ந்துட்டார். இப்போ அதிமுக அமைப்பு செயலாளர்களில் ஒருவராக இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய நீண்ட அரசியல் அனுபவம், சட்டமன்ற, நாடாளுமன்ற, மத்திய அமைச்சராக இருந்தவர். அவர் தான் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் அவைத்தலைவராக சேரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அப்போ அந்த கட்சியினுடைய அந்த பைலா, அவர் சட்டத்திட்டங்கள், விதிமுறைகள் எல்லாத்தையும் உருவாக்குறதுல அவர் ஈடுபட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாளில் அஃபிஷியலாக அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. இது அவரை பற்றின செய்தி. அவர் இல்லாமல் நிறையா கட்சிகளில் இருந்த ஆட்கள் வந்து அங்கே போய் சேரப்போகிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய திமுக பிரமுகராக ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அவர் கட்சியிலேருந்து விலகி இருக்கிறாங்க, அவங்க திருப்பி தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறாங்கன்றாங்க. அது மாதிரி ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் ரவீந்திரநாத், அதாவது தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவீந்திரநாத் தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறதாக ஒரு தகவல். நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள், எல்லாருக்கும் அறிந்த காளியம்மாள், அவரும் அங்கே தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பையன் அங்கே சேர போகிறத தெரிஞ்சு ஓபிஎஸ்ஸே வந்து விஜய்கிட்ட பேசினதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. விஜய்கிட்டயே நேரடியாக பேசி அப்படி வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி அடிபட்டு இருக்கு. இப்படி ஒரு பெரிய கூட்டமே அங்கே சேருவதற்கான ஒரு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏறக்குறைய செஞ்சி ராமச்சந்திரன் அங்கே சேர்றது உறுதியாக விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இல்லாமல் விஜயினுடைய ஆரம்ப காலத்தில் மன்றத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இப்போ பல்வேறு கட்சியில பொறுப்புகள் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர் வந்து திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கார், விஜயினுடைய ஆரம்ப காலத்தில் மன்றத்தில் இருக்கார். அவரெல்லாம் கூட இவங்க பேசியிருக்காங்க போல், மீண்டும் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டோம் நீங்கள் வாங்க அப்படின்னு பல்வேறு தரப்புலையும் ஆட்களை சேர்க்கக்கூடிய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கார் விஜய்.
தமிழ்நாடு கொங்கு பேரவையினுடைய தலைவர் உ தனியரசு அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, இவர் என்ன ஸ்ட்ரைட்டா முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரு, நாங்கள் எங்க மேலாம் பல கேசுகள் இருக்குது, ஆனால் இவர் ஸ்ட்ரைட்டா முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த கருத்துக்கு உங்களுடைய பார்வை?
இல்லை, தனியரசனன் வந்து ஒரு 10 வருடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். பல போராட்ட களத்தில் இருக்கார். அவர் சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
போராட்ட களத்திலிருந்து அரசியல்வாதியாக வந்தவர் இவர் திரையிலிருந்து அரசியல்வாதியாக வர்றார். அந்த இதில் சொல்கிறார், நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை வழக்குகள் வாங்கி சிறைக்கு போய் நாங்கள் போராட்டங்கள் பண்ணி இன்றைக்கி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை இருந்து இன்றைக்கி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கேன். இவர் எந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்துருக்கிறாரு, எதுக்கு போராடி இருக்கிறாரு, எத்தனை வழக்குகள் இருக்குது அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை சொல்கிறாரு. அது யதார்த்தம் தான், அவர் சொல்கிறதுல நியாயமான விஷயம்தான். இப்போ விஜய் தமிழக வெற்றி கழகம் அங்கே ஆரம்பித்த பிறகு இன்றைக்கி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எதுக்குமே அவர் வந்து வாய் திறக்கிறதில்ல. இப்போ புதுசாக ரெண்டாவது மூன்றாவது முறையாக மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 3 சட்டங்களை கொண்டு வர்றாங்க. வக்போர்டு திருத்த சட்டம், தகவல் ஒலிபரப்புத்துறையில் அது ஒரு சில திருத்த சட்டம், இன்னொரு சட்டம், 3 சட்டம் கொண்டு வர்றாங்க. இந்த 3 சட்டத்தை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் அத்தனை கட்சிகளுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை நிறைவேற்ற முடியாது, நீங்கள் ஜேசிபிக்கு அனுப்புங்க, ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி ஜேபிசிக்கு அனுப்புங்கன்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, பல்வேறு தரப்புகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது வந்து ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பப்படுகிறது. இப்படி நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவர் கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட எதுக்குமே இவர் வந்து இது வரைக்கும் பேசலை. ஆனால் அறிக்கை கொடுக்குறாங்க, கொடியை ரிலீஸ் பண்ணுறாங்க, பாட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறது மாதிரி நேரடியாகவே சிஎம் சீட்டில் போய் உட்காந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் இன்னும் என்னென்ன அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணுறாங்கன்னு.
இல்ல, அவர் அப்படி சொல்றாருன்னா நீட் தேர்வுக்கு அவர் தன்னுடைய குரலை பதிவு செஞ்சிருக்கிறாரு.
இல்லை, நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பு நீட்டு வேணாம்ங்கிறது. அது பிஜேபியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே அதை எதிர்த்தது. கட்சிகள் மட்டும் இல்லை, சில இயக்கங்கள், அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், தன்னார்வலர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், பொது எல்லாருமே அதை எதிர்த்தாங்க. இந்த மாதிரி நம்ம கண் முன்னாடி நம்மளுடைய மாணவர்களுடைய வாழ்க்கை வந்து நீட்னால ஒரு பிரச்சனை வருதுன்னு. அடுத்து அதுவும் அனிதாவினுடைய மரணத்துக்கு பிறகு ஒரு லாஸ்ட்டு தேர்தலில் வந்து குரோம்பேட்டில் ராஜேஷினுடைய மறைவுக்கு பிறகு பலரும் இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். அரசியல் ரீதியான பிரச்சனைகள் எப்படி கையாளுறாரு? அரசியல் ரீதியாக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசு முயற்சி வந்து, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டீங்க, நேற்று தான் அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் கொடுத்துருக்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கும் போது அதை பற்றி பேசியிருக்கணும்ல. மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசணும், மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் காமனான விஷயம். இது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தான் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பக்கம் யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறவங்க எல்லாரும் அவங்களுடைய எதிர்ப்பு இது பண்ணாங்க. அப்படிங்கும்போது அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டு நாட்டை ஆளணும்னு நினைக்கக்கூடியவர் நாட்டில் நடக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளுக்கு பேசணுமா இல்லையா, குரல் கொடுக்கணுமா இல்லையா? எதுவுமே பேச மாட்டேன், நேரடியாக ஒரே பாட்டில் முதலமைச்சர் ஆகிற மாதிரி ஒரே இதில் மாநாட்டில் ஆயிர முடியுமா? அதை தான் தனியரசு மாதிரி ஆட்கள் கேட்குறாங்க. அவர் கேட்குறது நியாயமான விஷயம்தான்.
இப்ப இவர் மாநாடு நடத்துறதுக்காக இவ்வளவு தூரம் நெருக்கடிகளை ஃபேஸ் பண்றாரு. என்னன்னா ஒவ்வொரு நாளும் அப்படியே தள்ளி போகிற மாதிரியே தகவல்கள் வருது. ஒருவேளை விஜயனுடைய அந்த வளர்ச்சியை பார்த்து திமுக பயப்படுதா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வருது. அது உண்மையா?
இல்லை, இந்த மாநாடு தள்ளி போகிறதுக்கு காரணம் வந்து அவர்களுக்கு சரியான இடம் முதல்ல அமையலை. 50,000 பேருன்றாங்க, அப்புறம் 1,00,000 பேருன்றாங்க. அவங்கள்ட்டே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. முதல்ல விழுப்புரம்ன்றாங்க, அப்புறம் சேலம்ன்றாங்க, முதல்ல திருச்சின்னாங்க, அப்புறம் சேலம்ன்றாங்க, அப்புறம் மதுரைன்னாங்க. இப்போ விழுப்புரத்தில் அதுவும் வந்து அந்த வின்னு வரணுமா, விழுப்புரம், விக்கிரவாண்டி, வி சாலை எல்லாமே வியில் வரணும் மாதிரி அதை தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க போல். அது அவங்களுடைய சென்டிமெண்ட்டு.
ஏன் ராசியான எழுத்தா இருக்குமோ?
இல்லை, அவங்க விங்கிறது வந்து அவங்க விஜயினுடைய சென்டிமெண்ட் எழுத்து விஜய்ங்கிறது. அதனால் அந்த வி களத்தூர் சாலை அப்படிங்கிற இடத்துல தான் அந்த இடம் நடக்குது. விக்கிரவாண்டியில் வி களத்தூருங்கிற வி சாலைங்கிற இடத்துல தான் அந்த மாநாடு இடத்தை, அந்த விங்கிற எங்கள் இடம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதில் இருக்க விஜயகாந்த் அது மாதிரி தான் பண்ணார். விருதாச்சலம்ங்கிறது விஜயகாந்துக்கு வி ஒரு இதான, அதனால் வியில் எந்த ஊர் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அங்கே போய் நின்னார் விஜயகாந்த். அது ஒரு இது, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட். அப்போ அதை அதுக்கு உண்டான இடம் கிடைக்கணும், அதுக்கு உண்டான பெர்மிஷன் கிடைக்கணும், அந்த இடம் கொடுக்குறவங்க கொடுக்கணும். இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் அவங்க போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த கமிஷனர் ஆஃபீஸில் போய் அவங்க கம்ப்ளைண்ட், இது எனக்கு இந்த இடம் வேணும்னு இந்த இடத்துக்கு மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. போய் இந்த இடத்துல தான் எனக்கு வந்து நடத்த போகிறோம், திருச்சியிலேயோ சேலத்துலேயோ இந்த இடத்துல நடத்த போகிறோம்னு அவங்க கொண்டு போய் மனு கொடுக்கலையே. இந்த இடத்த தான் ஃபைனல் பண்ணி கடைசியாக கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் கேட்கக்கூடிய அந்த நாம்ஸ் பிரகாரம் நீங்கள் எதனா நடத்த போகிறீங்க, நீங்கள் 50,000 பேர் கூட்டு வரீங்க, புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, வர்றவர்கள்லாம் இளைஞராக இருப்பாங்க, பெண்கள், தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து எப்படி உட்கார வைப்பீங்க, 50,000 பேர் வர்றவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கீங்க, சாப்பாடு எப்படி ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கீங்க, எங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, வண்டிகளை எப்படி பார்க் பண்ணுவீங்க, அந்த இடம் குண்டும் குழியுமா இருக்குது, அதெல்லாம் எல்லாருக்கும் கேட்கக்கூடிய விஷயம் தான். எல்லா அரசியல் கட்சிக்கும் அரசாங்கம் சார்பில், காவல்துறையின் சார்பில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அதை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க பதில் தரப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் ஒழிய திமுக வந்து விஜயை பார்த்து பயந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம், திமுகங்கிறது ஒரு கிட்டத்தட்ட 50 வருஷ கட்சி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி மூலை முழுக்கெல்லாம் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு வலுவான வாக்கு வங்கி வச்சிருக்கு, வலுவான கூட்டணி வச்சிருக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அப்படின்னு விஜயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. விஜயை பார்த்து பயப்படணும்னா நாம் தமிழர் தான் பயப்படணும். நாம் தமிழருடைய வாக்குகள்லாம் சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு பின்னாடி யார் இருக்கா? ஒரு 30 வயசுக்கு மேலே அரசியல் தெரிஞ்ச ஆட்கள் விஜய் ஓட்டு போட்டுருவாங்களா? ஒரு அரசியல் கொள்கை என்னன்னே தெரியல, அப்படி பயப்பட முடியும்? ஒரு சினிமா கவர்ச்சியில் இப்போ அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விசில் அடிச்சான் குஞ்சுகளை நம்பி அரசியல் இறங்குறாரு. அதனால் வந்து எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா? விஜயினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு?
இன்ன வரைக்கும் கொள்கை அறிவிக்கலையே.
கொள்கை அறிவிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகுன்றாரு. அப்போ ஆரம்பத்துலேருந்தே அவருடைய அரசியல் இது ஒரு தடுமாற்றம் இருக்குதானே செய்யுது.
ரஜினிகாந்தே முதல்ல சொல்லியிருக்காரு, கொள்கையை பத்தி கேட்டா எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திருச்சுன்னு சொன்னாரு.
ஆமாம், இல்லை பொதுவாகவே நடிகர்கள் வந்து ஒரு லக்ஸுரி ஜோனில் இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு எப்படின்னா கேரவனில் இருப்பாங்க, குடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள், வேர்த்தா தொடச்சி விடுறதுக்கு ஆள், காலில் செருப்பு மாட்டி விடுறதுக்கு ஒரு ஆள், அந்த மாதிரி ஒரு லக்ஸூரியான ஒரு ஜோனில் இருந்து வந்த அரசியல் அப்படி கிடையாது. 10ஓட 11 இறங்கி போனோம், நைட்டு 1 மணிக்கு வந்து மாவட்ட செயலர் ஃபோன் பண்ணுவானா, இந்த மாதிரி பிரச்சனை, கலெக்டர் ஃபோன் பண்ணுங்க, ஒரு அட்டன் பண்ணுவாரா ஃபோனை?
ஒரு ஒன்றிய செயலர் நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நடக்குது ஒரு பிரச்சனை நடக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுவோம். போக முடியுமா? ஆனால் திருமாவளவன்லாம் இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா அவர் எப்போ தூங்குவார் எப்போ தெரிஞ்சார் யாருமே தெரியாது. 24/7 பிரச்சனைகளோட தான் போயிட்டு இருக்கார், ஆட்களோட தான் வந்துட்டு இருக்கார். இவங்க அப்படி இருக்க முடியுமா? பக்கத்தில் தான் பெத்த தாய் பக்கத்தில் வந்தாலே கையை தட்டி விட்டு போகிறாரு. கட்சி நிர்வாகி 10 பேர் மேலே வருவான், கணத்தை பிடிச்சி கிள்ளுவான், கையை பிடிச்சி இழுப்பான், ஃபோட்டோ எடுக்கணுமா, இப்படிலாம் இதெல்லாம் தாங்க முடியும். அப்போ தான் இது எதில் இந்த நடிகர்கள் தோற்று போகிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் தான். அவங்க கொள்கை பிடிப்பு பெருசாக இருக்காது. ரெண்டாவது மக்களோட அவங்களால நெருங்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு லக்ஸுரி ஜோன்லேயே இருந்து வளர்ந்தவங்க. அதனால் ஒரு எல்லா நடிகர்களுமே சொல்கிறேன், எம்ஜிஆரை தவிர விஜயகாந்தனுடைய கதை வேறு. விஜயகாந்த் ஆரம்பத்துலேருந்தே அவர் மக்களோட மக்களாக இருந்தவர். ஒரு விஜயகாந்தனுடைய நற்பணி மன்றம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஒரு மக்கள் இயக்கமாகவே நடத்திட்டு இருந்தார். கல்வி உதவி தொகையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு மீட்டிங் போட்டு 4 பேருக்கு நோட் புக் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, அது கிடையாது. விஜயகாந்த் வந்து அதுக்குன்னே தனியாக ஒரு யூனிட் போட்டு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மனுக்களை பரிசீலனை பண்ணி யார் யாருக்கு ஃபீஸ் கட்ட முடியல, யாராவது ஸ்கூலுக்கு போக முடியல, காலேஜுக்கு போக முடியல, மருத்துவ உதவின்னு ரெகுலராகவே பண்ணிட்டு இருந்தார். இதுக்காகவே எனக்கு நல்லா தெரியும், இதுக்காகவே ஒரு ஆஃபீஸில் ஒரு தனி டீமே இருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த மாதிரியான மனுக்களை பார்த்து உண்மையாக இருக்கப்பட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை போய் அந்த வீட்டில் பார்த்து உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு உண்டான உதவிகளை ஒரு நாள் 2 நாளில் கிட்டத்தட்ட 20 வருஷம் செஞ்சுட்டே இருந்தார். அதனால தான் அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அப்படி டப்புன்னு அவருக்கு வந்து ஒரு பெரிய அளவில் கை கொடுத்துருச்சு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு நிகழ்ச்சி நடத்திட்டு அதை வச்சு நம்ம வந்துட முடியாது. எம்ஜிஆர் அப்படின்னாலும் எம்ஜிஆர் மன்றம் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் மன்றமுடைய பிரச்சாரம் பெரிய அளவில் இருந்துச்சு. அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் மன்றம் பெரிய அளவில் உதவி பண்ணாங்க. எம்ஜிஆர் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார். அந்த கட்சியில் ஒரு 10 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு தான் வெளியே வந்தார். அப்போ இதெல்லாம் இந்த அனுபவம்லாம் எம்ஜிஆருக்கும் விஜயகாந்துக்கு இருந்துச்சு. அதற்கு பிறகு சினிமாவிலேருந்து வந்த பலரும் வந்து ஜொலிக்க முடியலையே. ஏன்னா இவங்க மக்களோடு இருந்தாங்க, இவங்கெல்லாம் மக்களை விட்டு தள்ளி இருக்கிறாங்க. மக்களை நேரடியாக எங்கே செஞ்சிருக்காங்க, எங்கே களத்துக்கு போயிருக்காங்க. ஒரு பிரச்சனைனா இறங்கி போய் நிற்க முடியுமா அவங்களால? ஃபஸ்ட்டு
சரியான கைடன்ஸ் இல்லைன்னு
கைடன்ஸ் இல்லை. இவங்களோட வாழ்க்கை முறை அப்படித்தானே இருக்குது. இவங்க வந்து ஒரு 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 சொகுசு வாழ்க்கையில் ஒரு கூட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிற மக்களோட மக்களை அவங்களால நெருங்கி போக முடியாது.
இப்போ tamizhaga vetri kazhagam வந்து அரசியல் கட்சியாக தன்னை பதிவு செஞ்சுக்கிச்சு. இப்போ இந்த கட்சி வந்து இப்போ மாநாடு நடத்த போறாங்க. இந்த மாநாடு நடத்தின பிறகு எப்படியும் கொடியின் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் இருந்தாலும் சரி, மாற்றம் இல்லைனாலும் சரி, தன்னுடைய கொள்கையை அறிவிச்சிருவாங்க. இப்போ இவங்க வராங்க அப்படிங்கிற பட்சத்துல 2026 நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் அது எப்படியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்களுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் அது எப்படி தாக்கம் இருக்குன்னு முதல்ல ஒரு கொள்கை சொல்லணும். இவர் எந்த சித்தாந்தத்தை பின்பற்ற போறாரு? தமிழ்நாட்டில் இப்போ 3 விதமான சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம்னு இருக்குது, தேசிய சித்தாந்தம்னு இருக்குது, தமிழ் தேசியம்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. இந்த 3 சித்தாந்தத்தின் பின்னாடி ஆட்கள் இருக்கிறாங்க. இவர் எந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ண போறாரு, இவருடைய கொள்கை என்ன, இவர் யாரை எதிர்க்க போறாரு, அதான் மெயின். இப்போ இங்கே மெயின் ட்விஸ்டே அதுதான். ஸ்க்ரீன் பிளேயில் ட்விஸ்டே வந்து இவர் யாரை எதிர்க்க போறாரு, யாரை ஆதரிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்புன்றது தான் அரசியல் பண்ண முடியுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அப்போ இவரெல்லாம் இது என்ன செய்ய போறாருங்கிறதெல்லாம் இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்து தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.